Haripriya ஒரு இந்திய தொலைக்காட்சி நடிகை மற்றும் தொலைக்காட்சி தொகுப்பாளர். இவர் தமிழ் மொழி தொலைக்காட்சி தொடர்களில் தோன்றுகிறார். இவர் கனா காணும் காலங்கள் மூலம் தொலைக்காட்சியில் அறிமுகமானார். பின்னர் சில தொலைக்காட்சி தொடர்களில் தோன்றியுள்ளார். எதிர்நீச்சல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மற்றும் சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சீசன் டூ எதிர்நீச்சல் தொடங்குவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நந்தினியாக நடித்ததற்காக அவர் மிகவும் பிரபலமானார். இவர் இயற்பெயர் ஹரிப்பிரியா இசை. இவர் பிறப்பு ஐந்து ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு. இவருக்கு மற்ற பெயர்கள் இசைப்பிரியா, நந்தினி, நக்கல் ராணி. இவர் செய்யும் தொழில்கள் நடிகை, தொலைக்காட்சி தொகுப்பாளர். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு ஹரிப்பிரியா தனது வாழ்க்கையை கனா காணும் காலங்கள் என்ற தமிழ் தொடரில் தொடங்கினார். பின்னர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு லட்சுமி வந்தாச்சு என்ற தொடரில் நடித்துள்ளார். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிரியமானவள் என்ற படத்தில் நடித்தார். பின்னர் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கண்மணி என்ற தொடரில் எதிர்மறை கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். பின்னர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எதிர்நீச்சல் என்ற தமிழ் தொலைக்காட்சி தொடரில் ஹரிப்பிரியா இணையாக முன்னணி கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். இவர் நடித்த திரைப்படங்கள் இமைகள் சிந்திய ஒரு பார்வை, எதற்கும் துணிந்தவள், என்ன சொல்ல போகிறாய், கருங்காப்பியம், வருணன். இவர் வாங்கிய விருதுகள் பிகன் வுட்ஸ் கோல்டு ஐகான்ஸ் தொலைக்காட்சியில் சிறந்த முன்னணி நடிகர்கள், சூரிய குடும்ப விருதுகள், தங்கமங்கை, ஆனந்த விகடன் தொலைக்காட்சி விருதுகள், சிறந்த நகைச்சுவை நடிகை பெண் மற்றும் பல விருதுகள் வாங்கியுள்ளார்.